உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்துட்டு RTI ஆர்வலர் ஆக சிறந்த ஒரு சமூக பொறுப்பாளரை தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அவங்கள்ட்ட பேச இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம் எல்லாருக்குமே தெரியும். அதுதான் நீங்கள் அண்ணன்ட்ட பேசினாலே அதைத்தான் மெயினாக பேசுவோம். இதில் பலருக்கு வந்துட்டு நீங்கள் தகவல் கேட்கும்போது சில தகவலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை மேல்முறையீடு போனாலுமே வந்துட்டு காப்பி பேஸ்ட் தகவலாம் பார்த்துருப்பீங்க. சில வழக்கை சுட்டி காட்டி இதன் காரணமாக தகவல் தர இயலாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்த வழக்கு என்னன்னே தெரியாது, ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இப்படி ஒரு வழக்கு இருக்குதா, அதுக்கப்புறம் போய் தேடி பார்க்கணும். தேடி பார்த்தா ஓ இப்படி இருக்குமோ அப்படின்னு நம்மளே சமாதானமான விடயங்களாம் இருக்கும். ஆனால் இதற்கு வந்துட்டு ஒரு கொட்டு வச்ச மாதிரி ஒரு விடயம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் அண்ணன்ட்ட பேச போகிறோம். ஏன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு விடயமாக இருக்கும். ஸோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம இந்த நிலுவை வழக்கு நிலுவைன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ இந்த விடயத்தில் இருந்து அது அப்படியாக இல்லை, இந்த வழக்கை சுட்டி காட்டி எந்த ஒரு விடயத்தையும் மறுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இதில் ஏதாவது ஒரு விடயம் வந்துட்டு ஆணையத்தின் மூலமாக ஒரு கொட்டு வைக்கப்பட்ட விடயம் இருக்குதா?
நிச்சயமா. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ அதுதான் இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணி போட்டோம்.
ம்
அது எப்படின்னா, நம்ம செய்தித்தாளில் வெளிவந்த செய்தியை நம்ம போட்டோம். ஜட்ஜ்மெண்ட் காப்பி அப்போ நம்மளுக்கு கிடைக்கல. இப்போ நம்ம இந்த வீடியோ நம்ம மறுபடியும் பதிவு பண்ண நோக்கம் என்னென்னா, ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு 4 பக்கம் அடங்கிய ஜட்ஜ்மெண்ட் காப்பி. இது ஆணையமே வந்து தீர்ப்பிட்ட ஜட்ஜ்மெண்ட் காப்பி. வழக்கு எண் பார்த்தீங்கன்னா SA 2748/A 2023. இதுதான் வந்து வழக்கு எண்.
ம்
இந்த வழக்கு எண் வந்து யாருக்கு சம்மந்தப்பட்டது விஷயம் அப்படின்னா, திரு ஏபி சுப்பிரமணியன், அவங்க திரு நாகர்கோவிலை சேர்ந்தவங்க. அந்த அவர் RTI பதிவு பண்ணி அவர் ஆணையத்துக்கு போய் இந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. யாருக்கு எதிராக பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, பொதுத்தகவல் அலுவலர், இளநிலை பொறியாளர், நாகர்கோவில் மாநகராட்சிக்கு வந்து அவர்களுக்கு எதிராக தான் இந்த வழக்கு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இதில் என்ன சுப்பிரமணியன் என்ன கேட்டிருக்காருன்னா, மாநகராட்சியில் வந்து குடிநீர் சம்மந்தமாக மற்ற நிர்வாகத்தில் வந்து பராமரிக்கக்கூடிய கோப்புகள் சம்மந்தமாக வந்து RTI போட்டிருக்காரு. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மாநகராட்சியில் தகவலை ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, சும்மா ஏனோ தானோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவருக்கு அதில் திருப்தி இல்லாதனால மறுபடியும் 19(1) கீழே மேல்முறை போயிருக்காரு. மேல்முறை போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தகவல் கொடுக்காம அப்படியே விட்டாங்க.
ம்
தகவல் மேல்முறையீட்டுக்கும் தகவல் கொடுக்காம விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அசால்ட்டாக இல்லாமல் 19/3 ஆணையத்துக்கு போயிட்டார். ஆணையத்துக்கு போய் 2023 ஆணையத்துக்கு போகிறார். ஆணையத்துக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆணையத்தில் வழக்கு பதிவானதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மாநகராட்சி மக்கள் ரொம்ப கொஞ்சம் சுதாரித்து சில பேப்பர்களை உள்ளடக்கி சில பேப்பர்களை பொய்யாக அடக்கி என்ன செய்யலாம், தகவல் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த தகவல் என்னென்னா மேக்சிமம் வந்து
எத்தனை வருடம் கழித்து அந்த தகவல் கொடுத்தாங்க?
அவங்க 2024 தகவல் கொடுக்குறாங்க.
ரைட்.
2024 நாலாவது மாதமும் என்னமோ தான் தகவல் கொடுக்குறாங்க.
25ன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சாரி, ஆமாம், 2025 நாலாவது மாதம் தான் அவங்க தகவல் கொடுக்குறாங்க.
2025 4வது மாதம்னு நினைக்கிறேன். ம்.
வழக்கு விசாரணை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு உடனே அவங்க வந்து அதை பண்ணுறாங்க, முன்னெச்சரிக்கையாக பண்ணுறாங்க.
கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அப்படியே கொடுக்குறாங்களா?
ஏன்னா பெரும்பாலும் இன்றைக்கி அதுதான் நடக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆணையத்துலேருந்து ஒரு நோட்டீஸ் நமக்கு வரும், அவங்களுக்கும் போகும். அதுக்கப்புறம் தான் அவங்க சுதாரிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ ஆணையம் கேட்டால் எந்த பேப்பரை அங்கே நீட்டுறது அப்படின்னு ஒரு பொய்யான தேதி அவங்க போட்டு மனுதாரருக்கு இந்த தேதியிலே நாங்கள் வந்து 30 நாட்களுக்குள்ளே தகவல் கொடுத்துட்டோம், அடுத்து அப்பீலுக்கு வந்தாங்க, அப்போவும் நாங்கள் 30 நாளில் தகவல் கொடுத்தோன்னு ஏதோ ஒரு பொய்யான தேதியை வந்து சொல்லி ஆணையத்துக்கிட்ட மழுப்புறதுக்காண்டி அவங்க ஒரு பேப்பர் கிரியேட் பண்ணணுங்கிறக்காண்டி நமக்கு அனுப்புவாங்க. நான் 2024 போட்ட இபிக்கான RTI வந்து எனக்கு பதில் இப்போ தான் சென்ற ஒரு வாரத்தில் வந்துச்சு. அது கூட வீடியோ பதிவு பண்ணேன்.
ம்.
என்னையான்னு எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்னடா அது எப்போ போடவே இல்லையே அப்படின்னு எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
நம்ம இந்த ஆர்டியை நம்ம போட்டோமா, நம்மளே குழப்பி விட்டுறாங்க.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஆணையம் வரைக்கும் போயிருக்கேன் நான். அப்போ ஆணையம் வரைக்கும் போனோடனே இப்போ ஆணையத்தில் இது ஒரு இன்டிமேஷன் பாஸ் பண்ணோன்னே இது வழக்கு விசாரணைக்கு வந்தால் இவனுக்கு நான் பேப்பர் கொடுத்துருக்கேன்னு அவங்க காட்டணும்ல, அதுக்கு இப்போ எனக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
ம்.
எவ்வளோ காலம் பத்துங்க. ஸோ இந்த மாதிரி தான் இவரோட வழக்குலேயே வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவர் அசராமல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஆணையம் வரைக்கும் போனதுனால அந்த வழக்கு எடுத்து விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணை என்னைக்கு வருதுன்னா 15/10/2025 வழக்கு விசாரணை வருது. யாருக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VBR Ilamparithi MA MPL அவங்க தலைமையில், ஆணையர் தலைமையில் தான் இந்த விசாரணை நடக்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா திரு சுப்பிரமணியன் அவர்கள் மாவட்ட NIC ஹால்லேருந்து அட்டன் பண்ணுறாரு.
ம்.
மாவட்ட NIC ஹால்லேருந்து அட்டன் பண்ணுறாரு. இவங்க அந்த அதிகாரி யாருன்னா அவர் போகிறதுக்கு முடியாதனால அவரோட ஜூனியர் அனுப்புகிறார். அந்த பொறியாளருக்கு உதவி பொறியாளர் என்ன செய்கிறாருன்னா சென்னைக்கு அனுப்புகிறாரு.
ம். ம்.
அவர் அங்கே நேராக ஆஜராகிறாரு.
சென்னைக்கு
இவர் இங்கேருந்து காணொலி காட்சி மூலம் ஆஜராகிறாரு.
காணும்.
இதுதான் நடக்குது. அப்போ விசாரிக்கும் போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து மனித உரிமை ஆணையத்தில் வழக்கு விசாரணை இருக்குது, அதனால நாங்கள் தகவலை தர மறுத்துருக்கோம் அப்படின்னு இவங்க நகராட்சி சைட்லேருந்து மாநகராட்சி சைட்லேருந்து சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ஆணையம் விசாரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு சம்மந்தமாக 2019 ஆணையம் வெளியிட்ட ஒரு தீர்ப்பையும் மேற்கோள் காட்டி மனுதாரருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தீர்ப்பின்படி நீங்கள் கேட்ட தகவல்களை தர வழிவகை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பெரும்பாலும் வந்து இன்றைக்கி இதுதான் பெரிய ட்ரெண்டிங்காக இருக்குது. என்னென்னா, சென்னையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தூக்கி கொண்டு வந்து இப்போ என்ன செய்வாங்கன்னா அதை மேற்கோள் காட்டி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பு கூட இன்றைக்கி RTIயில் கொடுத்து மறுக்கிறதுக்கு நம்ம ஆளுகள் கொஞ்சம் விவரமாயிட்டாங்க ஆல்ரெடி.
ஆம்.
இதில் ஆணையர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குங்கிற காரணத்தை காட்டி நீங்கள் தகவல் தர மறுக்கக்கூடாது.
ம்.
ஒரு நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டிருக்கு, இந்த சம்பவம் வந்து இந்த நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுனால இந்த தகவல்களை நீங்கள் யாருக்கும் பரிமாறக்கூடாது என்பதை நீதிமன்றம் தடை விதிக்கிறது என்ற தடை உத்தரவு போட்டிருந்தால் மட்டுமே அந்த வழக்கு தகவல்களை நீங்கள் கொடுக்கக்கூடாது.
ஆ. RTI act 8 and 9 படி வந்துட்டு அது ஏன் மறுக்கிறங்கிற தகவலை சொல்லணும்.
ஆமாம்,
ஆனால் அது வந்து நீதிமன்ற தடை இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அது மறுக்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஏன்னா பொதுமக்களுக்கு மறுக்கக்கூடிய ஒரு விடயம்.
தடை இருந்தால் கண்டிப்பாக மறுக்கலாம்.
ஏன்னா அது நீதிமன்றமே தடை விதிச்சிருக்கு, நீதிமன்றம் தான் உச்சபட்சமே.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அவங்க சொல்லும்போது அதை மறுக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் வழக்கே இருக்குதுன்னு மறுக்குங்கிற போது தான் நண்பர் வந்துட்டு போயிருக்கிறார்.
ஆமாம். அது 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 சொன்னதுனால அவர் ஏற்புடையது அல்ல. அதை வந்து நீதிபதி என்ன, அதை வந்து நம்ம ஆணையர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. 2019 வெளியிட்ட ஆணையத்தோட தீர்ப்பையும் கூட நீங்கள் மேற்கோள் காட்டி மனுதாரருக்கு மறுத்திருக்கீங்க, அதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு தீர்ப்பும் ஒவ்வொரு கோணத்தில் தான் மாறுபடும்.
ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
இந்த தீர்ப்போட இந்த கேஸோட வழக்கு தீர்ப்பு இந்த கேஸுக்கு மட்டும்தான் பொருந்தும், அது இன்னொரு கேஸுக்கு பொருந்தாது. ஸோ நிறைய பேர் நீங்கள் இதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன்னா நாமளும் கூட இதில் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொண்ட அவசியமாக இருக்குது. ஒரு தீர்ப்பில் வரக்கூடிய விஷயங்களை நம்ம சாராம்சமாக எடுத்துக்கலாம், ஓகே, அதை பற்றி இல்லை. பட் ஆனால் ரெஃபரன்ஸை மேற்கோள் காட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பட் அது ரூலை பிரேக் பண்ணாது. அது என்னென்னா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ரூலுக்கு உள்ளே வராது,
இல்லை, அப்படி ஒரு ரூலை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஏற்கனவே இருக்க வழக்கை சுட்டிக்காட்டி பண்ணுறா இருந்தால் இங்கே வழக்கே இருக்காது.
இருக்காது, நம்ம தேவையில்லையே, இந்த வழக்கின்படி இதை முடித்து விடவும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சிருச்சுல.
ஆமாம், அப்படின்னு போயிருமே. அதை நிரூபிக்கக்கூடியதுக்கு தானே வழக்குங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
நம்ம அது ஒரு மாடலாக வேணால் எடுத்து கருதலாமே தவிர நம்ம ரெஃபரன்ஸ் காட்டுறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ரெஃபரன்ஸ் காட்டலாம். இப்போ இந்த வழக்கே வந்து இந்த மாதிரி ஆணையம் சொல்லியிருக்கு, நீதிமன்ற வழக்குகளை வந்து தடையாணை இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யணும்னா பொதுத்தகவல் அலுவலர் வந்து தர மறுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆணையர், இந்த வழக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறதுல ஒன்றும் அவங்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். அப்போ சொல்லி கொடுக்கும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா, ஓ இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளும்போது இப்போ அதனால இந்த வீடியோ நம்ம போடுறோம். இந்த வீடியோ நோக்கம் என்ன, நீதிமன்றத்தில் தடை இருந்தால் மட்டும்தான் அந்த தகவலை தர மறுக்கணுங்கிறத ஆணையர் சொல்லியிருக்காரு. அப்போ இதே கோணத்தில் தான் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆணையரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறி மாறி வரும். இதில் மனுதாரருக்கு முழுவதுமாக சாட்டிஸ்ஃபை இந்த வழக்கு நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மனுதாரருக்கு என்ன ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த பொதுத்தகவல் அலுவலர் நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. நடவடிக்கை எடுங்கன்னு கேட்குறத வந்து நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2Fல நீங்கள் கேட்க முடியாது. 2Fங்கிறது வந்து தகவல்களை கோருவதற்கு தான், மின்னஞ்சல்கள், நகல்கள் மற்றும் மாதிரிகள் இது போல் கேட்பதற்கு தான். ஆக மனுதாரரை நீங்களும் சில விஷயங்களை பரிசீலனை செய்ய வேண்டிய அவசியமாக இருக்குன்னு ஆணையர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுடைய தகவல்களை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவர் பணியை வந்துட்டு பாதிக்கிற விதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பணியை பாதிக்கிற விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த தகவல்களை நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு தேவை தகவல், அந்த தகவலை தர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதை முடிக்கும்போது என்னென்னா, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பொது தகவல் அலுவலர்கள் தயவுசெய்து நீங்கள் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணினீங்கன்னா நிச்சயமாக ஆணையம் வந்து அதை உங்களுக்கு வன்மையாக கண்டிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வன்மையான கண்டனத்தை திரு இளம்பருதி அவர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதுபோல் மனுதாரருக்கு சில அறிவுரைகளையும் இதில் வந்து மேற்கொள்ள, நீங்கள் இந்த மாதிரி தான் செய்யணும், நீங்கள் வந்து முழுவதுமாக அந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அன்றாட அரசாங்க அலுவலகத்தை பாதிக்கும் விதமாக நீங்கள் செய்கிற கையில் எடுக்கிறதுங்கிறதும் தவறான ஒரு விஷயம். அதையும் மனுதாரர்களாகி நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான வழக்கு. இந்த வழக்கை நம்ம இன்னும் கொஞ்சம் தீவிரமாக 4 பக்கத்தை நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல தெளிவாக இருக்கும். பட் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த வழக்கில் என்ன சாராம்சமோ அதை நாங்கள் பேசியிருக்கோம். இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி நம்மளுக்கு கிடைக்கல, இப்போ கிடைச்சிருக்கு. இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் தரேன், உறவுகள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிச்சயமாக நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை ஒரு ஊக்கத்தோட தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தணுங்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அதாவது 2023 வந்து இவருக்கு வந்து தகவல் மறுக்கப்பட்ட போது அதை விட்டுட்டு போகல, அது ஆணையம் வரைக்கும் கொண்டு போனதுனால தான் திரு சுப்பிரமணியன் அவர்களை இன்னைக்கு நம்ம பேசுகிறோம்.
கண்டிப்பாக
இன்னைக்கு அந்த அவருடைய நாகர்கோவில் அந்த வழக்கு எடுத்து இன்றைக்கி நம்ம பேசுகிறோன்னா அந்த அளவுக்கு அவங்க எடுத்துகிட்டு போன அந்த முயற்சி தான். அதுபோல் நீங்கள் RTI பயன்படுத்தோட உறவுகள் நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போய் வழக்கு எப்போ வேணுமோ வரட்டும். ஸோ வர்றபடி அது வாட்டில் வரட்டும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னு அந்த நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சு முடிச்சிருங்க. 6(1) போனால் தகவல் தரலையா, அடுத்து வந்து 19(1) போயிருங்க, அடுத்து 19(3) போயிருங்க. ஸோ இப்படி நீங்கள் ஆணையத்தில் போட்டு வச்சிங்கன்னா வழக்கு விசாரணை வரும்போது நீங்கள் அங்கே தான் போகணும். இல்லை எப்படி சகோதரி எவ்வளோ அழகாக பார்த்துங்க, அவங்க மாவட்டம் NIC காலிலேருந்து அட்டன் பண்ணியிருக்காங்க திரு சுப்பிரமணியம் அவர்கள். அதுபோல் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேருந்து NIC காலிலேருந்து நீங்கள் நாங்கள் அட்டன் பண்ணுற சொன்னால் அதுக்கான வாய்ப்பு ஆணையமே உங்களுக்கு உருவாக்கி தராங்க.
உருவாக்கி கொடுக்குறாங்க.
நீங்கள் நேரில் போகணும். நீங்கள் இப்போல்லாம் அந்த படிவத்தில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, நேரில் வர விருப்பமா அல்லது நீங்கள் என்ன நீங்கள் மாவட்டத்திலிருந்து நீங்கள் அட்டன் பண்ண விருப்பமாங்கிற கேள்வியாக அவங்க எக்ஸ்ட்ராவே வச்சுருக்காங்க.
ஆமாம், சரி.
அந்த படிவத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணும்போது நீங்கள் அந்த மாதிரி பூர்த்தி பண்ண அனுப்பும்போது நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து நேரடியாக ஆணையத்தில் நடக்கக்கூடிய அந்த விசாரணையை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் என்ன செய்யலாம்னா அட்டன் பண்ணலாங்கிற தகவலையும் தெரிவிச்சுக்கிறோம்.
அதான் இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இப்போ வந்துட்டு நீங்கள் இப்போ இதை போட்ட உடனே தகவல் இது பொது தகவல் அலுவலர் வந்துட்டு நான் இந்த வழக்கை வந்துட்டு சுட்டி காட்டாமல் போட்டுருவாங்க, தர போகிறாங்கன்னு இருக்காங்களா? இல்லை, கண்டிப்பாக கொடுப்பாங்க. என்னென்னா சிலர் தேடுவாங்க, சிலர் தேட மாட்டாங்க. அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வழக்கை வச்சு அது என்ன தடையாண்மை பெற்றிருக்கா இல்லை வந்து நிலுவையில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்கிங்க. நிலுவையில் இருக்குன்னா மேல்முறையீடு போயிருங்க, ஆணையம் போயிருங்க.
நிச்சயம் நிச்சயமாக.
தடையாண்மை இருக்குன்னா ரைட், ஓகே, அது சொல்லக்கூடியது சரிதான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
அப்போ அவங்க என்ன இந்த நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டினாங்கன்னா, தர வலிமை இல்லைன்னா தடையாணை இருக்கா, தடையாணை இருந்தால் அந்த தடையாணையோட ரெஃபரன்ஸ் எங்களுக்கு காட்டுங்க, அதோட டாக்குமெண்ட்ஸ் எங்களுக்கு காட்டுங்க, நீங்கள் நேரில் கூட காட்டலாம், இல்லை எங்களுக்கு அதுக்கான சம்மந்த நம்பரை சொன்னீங்கன்னா நாங்களும் கூட என்ன செய்யலாம்னா இப்போ கோர்ட்டு எல்லாமே வந்து நம்ம கோர்ட்டு தீர்ப்பு எல்லாமே நம்ம ஆன்லைன்லேயே போய் பார்த்துக்க முடியும்.
ஆன்லைனில்
முனிசிபல் கோர்ட்லேருந்து நீங்கள் ஹைகோர்ட் வரைக்கும் கூடிய எல்லா ஜட்ஜ்மெண்ட்டையுமே நம்ம ஆன்லைனில் போய் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக வந்து நம்ம நீதிமன்றத்தினுடைய வழக்கு நடந்தால் கூட அந்த வழக்கையை லைவில் பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி உயர்ந்திருக்கு.
கண்டிப்பாக.
அதனால் உறவுகள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. அப்பீலில் ரொம்ப தெளிவாக நீங்கள் எழுதணும், அதுதான் நம்மளுடைய வெற்றியை வந்து நம்மளுக்கு தரும். அப்பீல் பண்ணும்போது நீங்கள் தெளிவாக நீங்கள் மேற்கோள் காட்டி எழுத பழகிக்கணும். அதுக்காக இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் உங்களுக்கு நம்ம மேற்கோள் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் எடுத்துக்கங்க. சகோதரர் சரவணன் அவங்களுடைய யூடியூப் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரையும் ஃபாலோ பண்ணும்படி நான் கேட்டுக்கிறேன். நான் மட்டும் இல்லை, அவரும் என்னை போல் தனியாக வந்து வீடியோக்கள் நிறைய பதிவு பண்ணிட்டு இருக்காரு. எஜுகேஷன் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வரும். அப்பப்போ நம்ம போல் சட்டத்திட்டங்கள், RTI சம்மந்தமாக நிறைய அதுவும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.